கட்சி முன்னெடுத்துள்ள தமிழ்நாட்டை தமிழ்படுத்துவோம், அதை காஞ்சியில் செயல்படுத்துவோம் என்ற திட்டத்தோடு தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற கேள்வியோடு காஞ்சிபுரத்து மக்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய சந்திப்பு என்பது மிகவும் புதுவித அனுபவமாக இருந்தது. சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே இந்த காஞ்சிபுர தேர்தலிலே நான் போட்டியிட்டேன். அந்த போட்டியிட்டதன் போது இதே பாண்டுரங்கன் கோயிலில் நான் நின்று தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது இதே போல் முப்பது பேர் வந்து என்னை மிரட்டினார்கள். அப்போதும் நான் வண்டி எடுத்துக்கொண்டு பயந்து ஓடவில்லை. அப்போதும் நான் நான்கு பேரோடு தான் இருந்தேன். அதே போலத்தான் இன்றும் இந்த கூட்டத்தை போட்டிருக்கிறேன். அதே போல் நாற்பது பேர் வந்தார்கள். ஆனால் சாலை மறியலை அவர்கள் தான் செய்வேன் என்று மிரட்டினார்கள். அவர்கள் தான் கோயிலுக்கு உள்ளே சென்றார்களே தவிர நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்லவில்லை. ஏனென்றால் நாங்கள் அவர்களைப் போல வந்தேரிகள் அல்ல, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை அவர்களுக்கு நிரூபிப்பதற்காகத்தான் இந்த இடத்தில் இதே கூட்டத்தை இப்போதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் உள்ளே சென்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மண்ணின் மைந்தர்களில் நீங்கள் பல பேரை பார்த்திருக்கலாம், ஆனால் எங்களை போன்றவர்களை பார்த்திருக்க மாட்டீர்கள். நான்கு பேர் என்ன செய்துவிட முடியும் என்று கேட்கிறார்கள். மாங்கால் கூட்டுரோடிலே கோகுல்ராஜ் என்கின்ற இன்ஸ்பெக்டர் அனைத்து கடைகளிலும் பத்து மணிக்கு மூட சொல்லி தினம் அராஜகம் செய்து கொண்டிருந்தார். இதே நான்கு பேர் தான் கூட்டம் போட்டோம். இன்று மாங்கால் கூட்டு ரோடிலே எந்த கடையும் இரவு அடைப்பதில்லை. இரவு முழுக்க கடை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த நான்கு பேர். ஏனென்றால் நாங்கள் மதுவை போல ஒரு லட்சம் பேர் குடிக்கும் போதைப் பொருள் அல்ல, நாங்கள் தமிழை போல் வலிமையான விஷம். அந்த ஒரு ஒரு லட்சம் பேர் குடிக்கும் மதுவில் இந்த நான்கு சொட்டு விஷம் இருந்தால் அனைவரும் கொல்லும் வலிமையை போன்றவர்கள் நாங்கள் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். நாங்கள் இங்கே வந்தேர்களை வெளியேறுங்கள், வந்தேர்களை விரட்டுவோம் அப்படியெல்லாம் பேச நாங்கள் வரவில்லை. நாங்கள் வந்தது தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்று கேட்பதற்காகத்தான். நாங்கள் கேட்பது தமிழர் நிறுவனமும் சேர்த்துத்தான் இங்கே வந்தேறி இருக்கிற பாபுஷா பிரகாஷா உள்பட எஸ் எம் சிக்ஸ் தெலுங்கர் உள்பட எல்லா எல்லாரையும் சேர்த்துத்தான் தமிழில் பெயர் பலகை இருக்க வேண்டும் என்று கேட்கிறோமே தவிர உங்களை மட்டும் நாங்கள் குறிப்பிட்டு பேசவில்லை. ஆனால் எங்களை அப்படி பேச வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அதை பேச நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த காஞ்சிபுரத்திலே உண்மையான பட்டு வணிகம் மேட்டு தெருவிலே நடந்து கொண்டிருந்த போது காஞ்சி பட்டு வணிகம் உண்மையான பட்டால் காஞ்சியின் பட்டு வணிகம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் போலி பட்டை எடுத்துக்கொண்டு வந்த இந்த சௌராஷ்டிரா மக்களால் தான் இன்றைக்கு காஞ்சிபுரம் பட்டு வணிகம் நடுத்தெருவில் நிற்கிறது. அது நீங்க நடுத்தெருவுனாவது நினைச்சீங்க, இல்ல பக்கத்துல இருக்கிற நடுத்தெருவுனாவது நினைச்சீங்க. மேட்டு தெருவிலே தமிழர்கள் நடத்தி கொண்டிருந்த உண்மையான பட்டு வணிகம் இன்று போலி பட்டுகளால் காஞ்சிபுரத்தில் நிரம்பி வழிகிறது என்றால் அதற்கு காரணம் வெளியிலிருந்து போலி பட்டிகளை தூக்கி கொண்டு வந்த இந்த சௌராஷ்டிர மக்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் போலி பட்டோடு போலியாக இங்கு வந்து இந்த காஞ்சி மண்ணிலே நிம்மதியாக வாழ்கிறீர்கள் என்றால் தமிழர்கள் கொடுத்த இடம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்திற்கு சங்குசாப்பேட்டை, சேக்குப்பேட்டை என்று வைத்திருக்கிறீர்களே, இந்த மண் ஒரு மலையாகவும் கரடு முரடாகவும் இருக்கும் போது இதை பதப்படுத்தி மனிதர்கள் வாழும், மக்கள் வாழும், தமிழர்கள் வாழும் நிலமாக மாற்றியது யார்? உங்கள் முப்பாட்டனா இல்ல உங்க பாட்டனா? அது நீங்களா? எங்கள் பாட்டன், எங்கள் முப்பாட்டன் இந்த மண்ணை சமன்படுத்தி மக்கள் வாழும் நிலமாக மாற்றி இதை வைத்திருந்தான். எங்கிருந்தோ வந்த நீங்கள் இந்த இடத்தை பிடித்துக் கொண்டு சேக்குப்பேட்டை, சௌராஷ்டிரப்பேட்டை, சாலியர் தெரு என்று உங்கள் பெயரை வைத்திருக்கிறீர்கள். இதே காஞ்சிபுரம் மண்ணிலே முடிவெட்ட கடம் தொழிலிருந்து, சினிமா தியேட்டரிலிருந்து, பேருந்து நிலையத்திலிருந்து அனைத்து தொழிலும் செய்த நடேச முதலியாரின் பெயர் இந்த தெருவிலே வைத்திருக்க வேண்டும். ஆனால் அது வைக்கப்படவில்லை. இங்கே வந்தேரி உங்களின் பெயரும், காந்தி ரோடிலே குஜராத்தின் வந்தேரி காந்தியின் பெயரிலுமே இங்கு இருக்கிறது என்றால் இந்த மண் எவ்வளவு பெரிய வெளியாரின் வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது என்பதை இந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த தெருமுனை கூட்டங்களை நாங்கள் போட்டிருக்கிறோம். தமிழ் மொழி என்பது வெறும் தகவல் தொடர்பு அல்ல, எங்களின் உயிர், எங்களின் பண்பாடு, எங்களின் கலாச்சாரம், வாழ்வியல், அறிவியல், வானியல் அனைத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கும் ஒரு பாதுகாப்பு பெட்டகம் தமிழ். அதை தமிழர்கள் காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள் ஒழிய, சௌராஷ்டிரர்களே நீங்கள் வந்து எங்க மொழியை காப்பாற்றுங்கள், தெலுங்கர்களே நீங்கள் வந்து எங்க மொழியை காப்பாற்றுங்கள் என்று உங்களை நாங்கள் கெஞ்சுவதற்காக இந்த கூட்டத்தை போடவில்லை. உண்மையில் நீங்கள் சௌராஷ்டிரர்களாக இருந்தால் உங்களின் சௌராஷ்டிர மொழியை காப்பாற்றுங்கள். அதுதான் தமிழர்கள் உங்களுக்கு கூறுகிற அறிவுரையாக இருக்கும். நீங்கள் எங்கள் மொழியை காக்க வேண்டாம், ஆனால் காக்க வேண்டாம். ஆனால் எங்களுடைய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தமிழ்நாட்டிலே ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும். ஐம்பது சதவீதம் தமிழிலும், முப்பது சதவீதம் ஆங்கிலத்திலும், இருபது சதவீதம் எந்த மொழியிலும் என்றால் வைத்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணையை அமல்படுத்த வேண்டும், அந்த அரசாணையை செயல்படுத்த வேண்டும் என்று வணிகர்களுக்கு அறிவுறுத்தவும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், இந்த காவல்துறைக்கு இப்படி ஒன்று இருக்கிறது, இதை அரசு செய்யவில்லை, தமிழ் வளர்ச்சித்துறை செய்யவில்லை, தொழிலாளர் நலத்துறை செய்யவில்லை என்பதை அவர்களுக்கு கூறிக்கொண்டு நாங்கள் நவம்பர் ஒன்னுக்குள் இந்த திட்டத்தை, இந்த தமிழில் பெயர் பலகை இயக்கத்தை நீங்கள் செய்யவில்லை என்றால் நவம்பர் ஒன்னுக்கு பின்பாக காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து பெயர் பலகைகளுமே தமிழ் இருக்கும்படியான செயல்களை நாங்கள் செய்வோம். எப்படி இந்த நான்கு பேரை இந்த நாற்பது பேர் தடுக்க முடியாமல் நீங்கள் உள்ளே சென்றீர்களோ, நாங்கள் அதே இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோமோ, அதே போல இந்த நாலு நாலு பேர் நாற்பது பேர் நானூறு பேர் ஆகி இந்த காஞ்சிபுரத்திலே ஒரு பெயர் பலகையிலும் தமிழில் இல்லாத பெயர் பலகையிலும், அதிலும் குறிப்பாக தங்கிலீஷில் உள்ள டெலிகாம், ஹோட்டல், டெக்ஸ்டைல், சில்க் ஹவுஸ் அப்படின்னு தங்கிலீஷில் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுகிற, ஆங்கிலத்தை தமிழில் எழுதுகிற எந்த பெயர் பலகையும் நவம்பர் ஒண்ணுக்கு பின்பாக இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கவே இருக்காது என்பதை காவல்துறை உட்பட பொதுப்பணித்துறை, நகராட்சி, தமிழ் வளர்ச்சித்துறை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் பதினைஞ்சு கூட்டங்கள் இருக்கிறது. இன்னும் மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்திக் கொண்டுதான் இருப்போம். தெளிவு மக்கள் பெறுகிறாரோ இல்லையோ, தெளிவு பெற்ற நாங்கள் அதை செயலில் காட்ட வேண்டி வரும். செயலில் காட்டுவோம் என்பதை சொல்லிவிட்டு செய்கிறோம். ஏனென்றால் இந்த வடிவில் ஒரு காமெடி சொல்ல போற, என்னடா எத்தனை வாட்டி வந்தாலும் மாறு வேஷம் போட்டாலும் கண்டுபிடிச்சிருந்தா நீ கொண்டையை மறைச்சான்னு கேட்போம். அந்த மாதிரி நாங்கள் எப்போதும் கொண்டையை மறைக்கிற ஆள் இல்லை. ஒரு விஷயத்தை சொல்லிட்டு செய்யும் தில்லு ஆண் மகனாக உள்ளவர்கள் தமிழர்கள் என்பதை உங்களிடம் புரிய வைப்பதற்காகத்தான் உங்கள் பெயர் பலகை அழிக்கப்படும் என்பதை உங்களிடம் சொல்லிவிட்டு தான் நாங்கள் செய்கிறோம். ஏனென்றால் நாங்கள் செய்வது சொல்லாமல் செஞ்சுட்டோம் பாத்தியா இவனுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. நான் சொல்லிட்டே செய்யறோம். வர ஒண்ணுக்கு அப்புறம் காஞ்சிபுரத்தில் தங்கிலீஷில் இங்கிலீஷில் யார் எந்த பெயர் பலகை வைத்திருந்தாலும், அது தமிழராகவே வைத்திருந்தாலும் அந்த பெயர் பலகை இருக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக காஞ்சிபுரத்திலே மிகவும் பிரபலமான ரெண்டு நிறுவனங்கள், ஒன்று பாபுஷா, இன்னொன்று பிரகாஷா. நாம் ஒன்றவருக்கு எதிரி அல்ல, அவர்கள் போலி பட்டு விற்கிறார்கள், எல்லாரும் தான் போட்டி போடுறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர்கள் இந்த மண்ணிலே வணிகம் செய்கிறார்கள், பெரும் செல்வத்தை ஈட்டுகிறார்கள், காஞ்சிபுரத்தையே அவர்கள் வாங்கி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னதான் நீங்க வாங்கி போட்டாலும் நாங்க ஆட்சிக்கு வந்து ஒரு சட்டம் போட்டா எல்லாம் எங்களுது ஆயிட போகுது, அது வரைக்கும் நீங்க ஆண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல நீங்கள் வாங்கும் இடங்களில் எல்லாம் உங்களின் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகை வைக்கிறீங்க. நீங்க காஞ்சிபுரத்துல கீழே குனியாம தலையை நிமிர்ந்து வண்டி ஓட்டினீங்கன்னா ஒரு நூறு இடத்துல பாபுஷாவும், எண்பது இடத்துல நீங்க பிரகாஷாவையும், ஒரு இருபது இடத்துல வரமகாலட்சுமியும், ஒரு பத்து இடத்துல பச்சையப்பா சில்க்ஸும் பார்க்க முடியும். நான் பச்சையப்பா சில்க்ஸும் சேர்த்து தான் சொல்றேன், அவர் தமிழ் என்பதற்காக அவர் விட்டு விட்டு பேசவில்லை. பச்சையப்பா சில்க்ஸும் சேர்த்து தான் சொல்கிறேன். பத்து இடங்களில் அவர்களும் வைத்திருக்கிறார்கள். எங்கெல்லாம் அவர்கள் ஆங்கிலத்தில் பெயர் பலகை வைத்திருக்கிறார்களோ நவம்பர் ஒண்ணுக்கு பின்பாக எந்த பெயர் பலகையும் இருக்காது என்பதை நாங்கள் முன்கூட்டியே அவர்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்க அதுக்குள்ளேயே பாபுஷா என்ற பெயரை ஆங்கிலத்தில் சுருக்கி தமிழில் போட்டு விட்டீர்கள் என்றால் நாங்கள் எந்த ஒரு சிக்கலும் செய்ய மாட்டோம். இந்த சிக்கலால் என்னென்ன சிக்கல் வரும் என்பதை உணர்ந்துதான் நாங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். என்னதான் பெயர் பலகை வைத்தாலும் வழக்குகள் வரும், சிறைக்கு செல்ல நாங்கள் தயார். ஏனென்றால் அனைத்துக்கும் தயாராகி தான் நாங்கள் சாலையில் வந்து நிற்கிறோமே தவிர பயந்து கொண்டு கோயிலுக்குள் சென்று நாங்கள் ஒளிபவர்கள் அல்ல. நாங்கள் இந்த மண்ணிலே எப்போதும் இங்கேதான் இருப்போம். எது நடந்தாலும் இங்கேதான் இருப்போம். யாருக்கு எது நடந்தாலும் நாங்கள் அங்கே இருப்போம். ஏனென்றால் அறம் சார்ந்த தமிழர்கள் எப்போதும் யாரையும் விட்டு விடுவதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த தமிழ் பெயர் பலகை இயக்கத்தை நீங்கள் நாங்கள் செய்வதற்கு முன்பாக மாற்றி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும். இல்லை என்றால் எங்களுக்கு கூடுதலாக ஒரு வேலையாகத்தான் அது இருக்குமே தவிர, எல்லாத்தையும் அழிக்கும் போது உங்களையும் அழிப்போம். அப்போது உங்களுக்குத்தான் அவமானமாக இருக்குமே தவிர எங்களுக்கு அல்ல. எங்களுக்கு அது ஒரு வேலை. எனவே இந்த பெயர் பலகை இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் என்பதை சொல்லுவதற்குத்தான் இந்த கூட்டம் போட்டுமே தவிர, இந்த இடத்திலே உங்களை விரட்ட வேண்டும், உங்களை வெளியேற்ற வேண்டும், இந்த மண்ணின் வந்தேறி நீங்கள் அப்படின்னு உங்ககிட்ட நாங்க சொல்றதுக்காக இந்த கூட்டம் போடல. ஆனால் இந்த பதிமூணு கூட்டங்களிலே இந்த இடத்தில் மட்டும்தான் கூட்டத்திற்கு சிக்கல் வந்தது. ஏனென்றால் பன்னெண்டு இடங்களில் நாங்கள் போட்ட இடம் அனைத்தும் எங்கள் மண்ணிற்கு மண்ணுக்கான தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. எனவே அங்கே எந்த சிக்கலும் வரவில்லை. அதனால்தான் நான் காலையில பதிவு போடும் போது இன்னைக்கு பதிமூணாவது கூட்டம், இந்த தேதி காஞ்சிபுரத்துல சங்குசாப்பேட்டை பிராக்கெட்ல பாண்டுரங்கன் கோயில், அதுக்கு பக்கத்துல பிராக்கெட்ல ஷாபுரம்னு போட்டேன். ஏன் ஷாபுரம்னு போட்டேன்னா, இந்த பகுதியில் வணிகம் செய்யும் தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழர்கள் அல்லன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்ப தமிழர் அல்லாத நீங்கள் தான் இங்க செய்றீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் அதை ஷாபுரம்னு போட்டு காவல்துறைக்கு அனுப்புறேன், உளவுத்துறைக்கு அனுப்புறேன், உள்ளூர்ல இருக்கிற எல்லாருக்கும் அனுப்புறேன். உங்களை விட இந்த மண் எவ்வளவு முக்கியமானது என்பதை எங்களுக்கு தெரியும். எங்களை விட இது எவ்வளவு முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த மண்ணிலே நீங்கள் செழிப்பாக சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் ஐயா சொல்லியது போல காப்பியில் கரையும் சர்க்கரையை போல் நீங்கள் இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு காப்பியில் மிதக்கும் கல்லை போல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நாங்கள் அந்த கல்லை எடுத்து வெளியே போட்டுவிட்டு அந்த காப்பியை குடிக்க வேண்டி வரும். எனவே இந்த மண்ணில் நீங்கள் எங்களோடு கலந்து எங்கள் சட்டத்திட்டங்களோடு வாழ்ந்து எங்களின் பண்பாடு, மரபு, கலாச்சார, மொழியை ஆதரித்து அத்தோடு வாழ்வீர்கள் என்றால் உங்களுக்கும் எந்த சிக்கலும் இல்லை, எங்களுக்கும் எந்த சிக்கலும் இருக்காது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இவ்வளவும் நான் பேச வேண்டியது காரணம் நீங்கள் எங்களுக்கு செய்த சிக்கல் தான். பன்னெண்டு இடங்கள்ல பெருமா கோயில் ரோட்ல போடுறேன், பெரியார் நகர்ல நடு ரோட்ல போடுறேன், மில்டி ரோட்ல ரோட்டை மடக்கி போட்டிருக்கேன், டோல்கேட்ல ரோடு நடு ரோட்ல போட்டிருக்கேன். ஆனா இங்க மட்டும்தான் நான் என் வண்டியை திருப்பி ஓரமா நிறுத்தி போட்டிருக்கேன். ஏன்னா அங்கெல்லாம் எந்த சிக்கலும் வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க சிக்கல் வரும்னு தெரிஞ்சுதான் நான் என் வண்டியை ஓரமா தள்ளி போட்டிருக்கேன். இப்பயும் சொல்றேன், இதே வண்டியை நான் நடு ரோட்ல நிறுத்தி போட்டு இந்த சண்டையை என்னால வர வச்சிருக்க முடியும். ஆனா இந்த மண்ணிலே இந்த மக்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆறுநூறு ஆண்டுகளாக மண்ணின் மைந்தரோடு இவர்கள் எந்த சலசலப்பும் இல்லாமல் வாழ்கிறார்கள் என்பதற்காகத்தான் அவர்களோடு நாங்கள் எந்த சிக்கலும் இருக்கக்கூடாது இந்த வண்டியை ஓரம் தள்ளி போட்டிருக்கேன். இப்பயே சொல்றேன், வர இதே போல இன்னொரு கூட்டம் நான் இதே இடத்துல ரோட்டை மடக்கி என்னால் போட முடியும், முடியாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் காவல்துறை வரும், அப்புறம் நகர்த்தும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனாலும் நாங்கள் அப்படி செய்ய விரும்புவதில்லை. ஏனென்றால் தமிழர்கள் எல்லோரையும் வாழ வைத்தவர்கள், யாரையும் சாகடித்தவர்கள் அல்ல. ஆனால் அதே போல் எப்போதும் தமிழ் இனம் இருக்காது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி எட்டுக்கு பின்பாக ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று இந்த மண்ணிலே நாங்கள் இந்த தமிழ் தேசியத்தை மேலெடுத்து வந்திருக்கிறோம். எனவே இறப்பின் வலியை நாங்கள் உணர்ந்தவர்கள். எனவே அந்த வலியை மற்றவர்கள் உணராமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் சிங்களவர்களைப் போல் நடந்து கொள்ளாமல் தமிழர்கள் வேறு மண்ணில எப்படி நடந்து கொண்டீர்களோ அதே போல் நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த சிக்கலும் எங்களால் வராது. அப்படித்தான் வர வேண்டும் என்றால் நாங்கள் தயார், நீங்கள் தயாரா என்று உங்களிடம் நாங்கள் கேள்வி கேட்கவும் உங்களிடம் சண்டையிடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் அனைத்திற்கும் தயாராக நிற்கிற நான்கு பேர் நாங்கள். ஆனால் நானூறு பேர் வந்தாலும் எங்களோடு போட்டியிட முடியாது. ஏனென்றால் தமிழ் தமிழ் மண்ணிலே எப்போதும் தமிழர்களை காக்கும் என்பதை இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இந்த தமிழ் எங்களை காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து இனி வரும் காலங்களில் தமிழை தமிழர்கள் காக்க வேண்டும், தமிழ் மொழியை மற்றவர்களும் ஆதரித்து காக்க வேண்டும். எனவே தமிழை காப்போம். வாழ்க தமிழ், வெல்க தமிழர். நன்றி.